கொட்டாமல் உங்களை தடுப்பது எது? நான் ஐந்து விஷயங்களை உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். கவனம், கவனத்தோடு இந்த இந்த சகோதரி சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் விதி, ஃபார்முலா, இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை செய்தாலும், ஏன் நீங்கள், நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். எதை செஞ்சாலும் திரும்பி வரும். தப்பு செஞ்சேன்னு வச்சுக்கோ, ஏன் அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், ஒய்ஃப் கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், கணவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், குழந்தைங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். அவர்கள் நம்மை மன்னிப்பவர்கள். ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள். ஆனால் நாம் செய்த தவறுகள் நம்மை மன்னிப்பதில்லை. அது நம்மை பின்தொடரும், தொடரும். தவறுகள் செய்யாமல் எப்படி நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளவது கொள்வது? அதற்குத்தானே அறம் பேசுகின்ற இலக்கியங்கள், அதற்குத்தானே புத்தகங்கள், அதற்குத்தானே சிந்தனை கூடங்கள், அதற்குத்தானே பள்ளி படிப்பு, அதற்குத்தானே கல்வி கூடங்கள், அதற்குத்தானே கோவில்கள், அதற்குத்தானே மஸ்ஜிதுகள், அதற்குத்தானே சர்ச்சுகள், அதற்குத்தானே தலைவர்கள், அதற்குத்தானே கொள்கைகள், திட்டங்கள் எல்லாம். மிகச்சரியாக ஒன்றை புரிந்து கொள்வது. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா என் உறவுகளை சொல்லிவிட்டு போகிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எதை தருகிறீர்களோ அது அது திருப்பி தரும். இந்த திருப்பி தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் நிறைய பேசியிருக்கேன், நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்றேன். ஒரு டைரக்டர், அந்த டைரக்டர் ஸ்ட்ரகிள் பீரியடுக்கு வந்திருக்கார் நம்ம சென்னைக்கு. வந்துட்டு உட்காந்து அந்த தேனாம்பேட்டையில் ஒரு அறையில் உட்காந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும்போது வீட்டில் இருந்து ஃபோன் வருது, அவங்க அப்பா இறந்துட்டார். அவர் நிறைய கதைகள் எடுத்து நிறைய கம்பெனிஸ்க்கு கொடுத்துருக்கார். நேராக ஓடி போய் அவங்க கதவுகளை தட்டுறதுக்கு நேரம் இல்லை. இரநூறு ரூபாய் கேட்டுட்டு சாவுக்கு போயிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு சாவை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தது அவர் எழுதுறாருங்க ஃபேஸ்புக்கில். நான் பயந்து போனதை படிச்சு. அவர் என்ன சொல்றார், நான் வீட்டுக்கு வந்துட்டேன், திரும்பவும் சென்னைக்கு வந்துட்டேன், அம்மா கடிதம் போடுது, பதினாறாவது நாள் அப்பாவுக்கு காரியம் பண்ணணும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தாதான் ஊர்ல மரியாதை, ஆயிரத்தி ஐநூறு ரூபாவோட பதினஞ்சாவது நாளே வந்துரு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்க இருக்கு, இருநூறு ரூபாய்க்கே மேலே கீழாயிட்டார். முடிவு பண்ணியிருக்கார். எல்லா நடிகர்கள் கதவையும் போய் தட்டியிருக்கார். யார்கிட்டெல்லாம் கதை கொடுத்தாங்களோ அதுல ஒரு கதவு தான் மணிவண்ணன் சார் கதவு. நடிகர் மணிவண்ணன் தெரியும் தானே, அவர் கதவு தட்டியிருக்காரு. அவர் உள்ள வந்துட்டார். சார் அப்பா செத்துட்டாரு சார், பதினாறாவது நாள் காரியத்துக்கு போகணும், எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும், சும்மா கொடுக்க வேணாம் சார், உங்ககிட்ட ஒரு கதை இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், அதுக்கு பதிலாக ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க சார். மணிவண்ணன் சார் சொன்னாராம், லூசா நீ, இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற கதையா இது? நீ முதல்ல போய் அப்பா காரியத்தை முடிச்சுட்டு வா, நம்ம படம் பண்ணலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க. அவர் போயிட்டு திரும்பி வந்தார். அவர் ஒரு ஹிட்டு வந்து ஒரு பன்னெண்டு பதினஞ்சு படம் கொடுத்துட்டார். மணிவண்ணன் சாரும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கார். பன்னெண்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு மணிவண்ணன் சாரை பார்க்குறாரு அந்த இயக்குனர். பார்த்தப்போ தான் ஞாபகம் வருது, அப்பா சாவுக்கு காரியத்துக்கு அவர் கொடுத்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர் திருப்பி தரவே இல்லை. சார் சார் இப்போதான் சார் ஞாபகம், சாரி சார் உங்ககிட்ட நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினேன். எங்க இவர் பெரிய பென்ஸ் கார்ல வந்து இறங்குறாரு, எல்லாம் பணம் புரளுது. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன் சார். மணிவண்ணன் சார் டைலாக் பாருங்க, வேணாம் நீ கொடுத்துட்ட. எப்படி சார் இது வரைக்கும் நீ எத்தனை படம் எனக்கு கொடுத்துருக்க? பத்து படமாவது கொடுத்துருக்க சார். எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா இது வரைக்கும்? தெரியாது சார், ப்ரொடக்ஷனில் கேட்டால் தான் தெரியும். எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன் சார். அது வேற இது வேற சார். கிடையாது, அது வேற இது வேற கிடையாது. எப்படி சார் சொல்றீங்க? அன்னைக்கு ஒரு பையன் தன்னுடைய அப்பாவனுடைய திவசத்துக்கு போக காரியத்துக்கு போகணும்ட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேடிக்கிட்டு ஓடி திரிஞ்சுக்கிட்டு இருந்தால பிரபஞ்சம் கையில எழுபத்தஞ்சு ரூபாய் வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துதான், யார் கொடுக்குறான்னு. மணிவண்ணன் சார் கொடுத்த உடனே மணிவண்ணன் சார் கையில அந்த எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துருச்சான். பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சுப்பான்னாராம். நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம், எங்க அம்மம்மா சொல்லுவாங்க, யாருக்கேனும் சாப்பாடு போட்டேனா நன்றி எதிர்பார்க்காத, சாப்பாடு போய் வயிறு தணிஞ்சு குளிர்ந்த அந்த வினாடியில் நன்றி பிரபஞ்சம் குறித்து கொண்டது. யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு பல பேர் இருக்கிறீங்க, ஏழைகளுக்கு சாப்பாடு போடுவீர்கள். மதங்களிலும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறேன். பசித்தவனுக்கு தான் சோறு. அது பணக்காரன் நான் ஏழை என்ன, பசிக்குதா அவனுக்கு சோறு போடு. பசித்தவனுக்கு சோறு. அறம் எங்கே வாழ்கிறது? எப்பொழுது அது விளக்காக எரிகிறது? ஐந்து விதிகளில் ஒன்று, நீங்கள் எதை பிரபஞ்சத்திற்கு தருகிறீர்களோ அதை பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தரும். மத நம்பிக்கை கொண்டவர்கள், மத நம்பிக்கை கொள்ளாதவர்கள் எல்லாம் ஒரு புறமே நிற்பார்கள் பிரபஞ்சத்திற்கு முன். இரண்டு, மிக முக்கியமானது, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். அப்படியே நடந்துருமா? சும்மா இருந்தா நடந்துருமா?
குவாண்டம் தியரி போய் படிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு வேளை ஒரு பெரிய சுவர் இருக்கு, அந்த சுவர்ல நீங்க அப்படி கடந்து போகணும் அப்படின்னா பத்து லட்சம் முறை ட்ரை பண்ணீங்கன்னா குவாண்டம் தியரி ஒரு தடவை உங்களுக்கு வழி கொடுத்துரும் சுவர். ஆனால் அந்த ஒரு வழி எப்போ கிடைக்கும்னு தெரியாது. மண்டை உடைஞ்சு ஆஸ்பத்திரியில் போய் செத்து போகலாம். தானாக நடக்கின்ற விஷயங்களுக்காக காத்திருக்காமல் நீங்கள் நடத்தி காட்டுங்கள். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தான் நடத்தி கொள்ள வேண்டும். இதை இன்னைக்கு கையில விளக்கா எடுத்துட்டு போங்க. மூன்றாவது, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். பெண்கள் இருக்கிறீங்களே, எப்பா எவ்வளவு பிடிவாதம். பாதிக்கப்பட்டவர் இருமி சிரிக்கிறார். நான் அந்த பாதிக்கப்பட்டவரை சொல்றேன். குரான்ல ஒரு வார்த்தை இருக்கு, கணவன்மார்கள்லாம் ஒரு விஷயம் செய்வீங்களாம், என் பொண்டாட்டியை திருத்திரணும், என் பொண்டாட்டியை திருத்திரணும், நானும் இருபது வருஷமா ட்ரை பண்றேன், அவன் திருந்தவே மாட்டேங்கிறான். நீங்க என்ன டீச்சரா? அவன் என்ன ஆன்சர் ஷீட்டா திருத்தி கொடுக்கறது? குரான் சொல்லுது, உங்கள் மனைவி உங்கள் விலா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள். விலா எலும்பு வளைவாகத்தான் இருக்கும், நேராக்க முயற்சி செய்யாதீர்கள். அதன் இயல்பு இயல்பு அப்படிதான் இருக்கும். எல்லாத்தையும் திருத்திட முடியாது, திருத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அது என்ன முதுகெலும்பா? உங்க நெஞ்செலும்பு, நெஞ்செலும்பு அப்படிதான் இருக்கும். சில விஷயங்களை எப்படி புரிந்து கொள்வது, அந்த புரிந்து கொள்வதின் மூலமாக நான் எப்படி ஒன்றை ஏற்றுக்கொள்வது. கொரோனாவிற்கு பிறகு நான் என்னுடைய பிரார்த்தனையை மாற்றியிருக்கிறேன். பல இடங்களில் இதை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கும் கடத்தி விட்டு போகிறேன். இறைவா, அதுக்கு முன்னாலெல்லாம் ரொம்ப பெரிய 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 வேட்கெல்லாம் இருக்கும். இப்பெல்லாம் நான் எதுவுமே கேட்கறது இல்லை, பயமா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன் தெரியுமா? அவன் நமக்கு அதை விட சிறப்பான திட்டம் வச்சிருந்தானா நாம இதோட நிறுத்திக்குவோமே, அந்த ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும். நிறுத்துகிறது. கொரோனாவுக்கு அப்புறமா மன ஆழமாக பாதிக்கப்பட்ட நிலையில் நான் வைத்த பிரார்த்தனையை அப்படியே சொல்கிறேன். முடிந்தால் நீங்களும் அந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். இறைவா, என்னால் எதை மாற்றிவிட முடியாதோ அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக. எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஊக்கத்தையும் எனக்கு தருவாயாக. மூணாவது சென்டென்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. என்னால் எதை மாற்றிவிட முடியும், என்னால் எதை மாற்றிவிட முடியாது என்று பிரித்தறியக்கூடிய ஞானத்தை எனக்கு நல்குவாயாக.
முக்கியம். எப்பொழுது இலக்கு விளக்காகும்? விளக்காக அதை வைப்பதற்கான அந்த மனநிலை, அந்த ஞானம் நமக்கு வர வேண்டுமே. நிறைய பேருக்கு நான் வரும்பொழுது கூட ஒரு சார்கிட்ட கேட்டேன், ரெண்டு வருஷத்துல அவர் ரிட்டையர்ட் ஆக போறார். சும்மா அப்படி கேட்டேன் ஒரு வார்த்தை, சார் ரெண்டு வருஷத்துல ரிட்டையர் ஆக போறீங்களே, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் என்ன திட்டம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். தெரிலப்பா. ஏங்க ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வாழ்க்கை இருக்குங்க, இன்னொரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம். ரிட்டையர் ஆகிறதோட வாழ்க்கை முடியுதா? அறுபது வயசு ஆள்கிட்ட கேட்டு பாருங்களேன், ஏன் சார் இப்படி உட்காந்துருக்கிறீங்கன்னா இவர் எப்படி உட்காருது? அறுபது வயசு ஆயிடுச்சு இப்படி உட்காந்துருக்கிறீங்க. அறுபது வயதில் எப்படி உட்கார வேண்டும் என்று எனக்கு தெரியாது. ஏன்? இதற்கு முன்னால் நான் இந்த வயதில் இருந்ததே கிடையாது. இல்ல? அந்தந்த வயது புதியது தானே, அந்த வயது நமக்கானது தானே. நீ யார் என் வாழ்க்கையை முடித்துக்கொள் என்று சொல்வதற்கு? ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு இல்ல, உனக்கு என்ன பூ? நீ யார், நீ யார் அதை கேட்பதற்கு? உனக்கு என்ன மேட்சிங் பிளவுஸ்? வாழ்க்கை தான் மேட்சிங்கா கிடைக்கல, பிளவுஸாவது மேட்சிங்கா போடுறேன்னு உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு வயசுக்கு அப்புறம் வாழவே கூடாதுங்கிற முடிவோடு இருக்குதுங்க இந்த.